இந்த தமிழில் வந்து வேறு உருவத்தில் எழுத்து இருந்தது. இன்னைக்கு நம்ம எழுத்து இருக்க மாதிரி இல்லை. ஆனால் அன்னைக்கு எந்த எழுத்துல எழுதினாலும் சரி, இன்னைக்கு எந்த எழுத்துல எழுதினாலும் சரி, தமிழ் எல்லாருக்கும் விளங்குது. அன்னைக்கு பேசப்பட்ட தமிழ் நம்ம எல்லாருக்கும் விளங்குது. நீங்கள் ஆங்கிலத்தை எடுத்தீங்கன்னா சாசர்னு ஒரு பொயட் ஆங்கிலத்தில் இருந்தார். அந்த Chaucer's English is being translated into normal English in today's England. ஏன்னா அவர் வந்து ஓல்டுன்னு சொல்ல மாட்டாங்க, அந்த காலத்தில் அவுல்டுன்னு சொல்லுவாங்க, AULD அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதை OLD அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்றதுனால அந்த காலத்தில் இருந்த சாசரை படிக்கிற இன்றைய மாணவர்களுக்கு, ஆங்கில மாணவர்களுக்கு அது விளங்காது. ஆனால் தமிழ் அப்படி இல்லை, தொடர்ந்து கண்டினியூட்டி அப்படிங்கிறது தமிழ் இருக்கு இல்லையா? ஆனால் இந்த காரணங்களால் எல்லாம் தமிழ் உலகறியப்படவில்லை. அது தமிழ் பெரிய செந்தமிழ், பெரிய பைந்தமிழ் அப்படிங்கிறனால உலகறியப்படவில்லை. அப்போ எதனால உலகறியப்பட்டது? ஊர் ஊரா கடலோடிகளாக தமிழர்கள் சென்றார்கள் அல்லவா? எங்கெங்கேயோ போய் வியாபாரம் பண்ணாங்கல்ல, அந்த வியாபாரம் எல்லாம் பண்ணி பணம் ஈட்டினாங்கல்ல. அப்போ அவங்கள பார்த்து கேட்டாங்க, யார் இந்த இனம் தமிழர்னு சொல்றாங்க, என்ன மொழி பேசுறாங்க? ஓ, தமிழ்னு ஒரு மொழி பேசுறாங்க, பெரிய மொழியா இருக்கும் போலயே, பெரிய இனமா இருக்கும் போலேயேன்னு சொல்லி நம் தமிழர்களால் தான் தமிழ் அடையாளம் காணப்பட்டது. எப்படி திருவள்ளுவர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னார். ஆனால் அந்த கோட்பாடு பல்லவர் காலத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா சிதைய ஆரம்பிச்சது. பல்லவர் காலத்திலிருந்து இன்றைக்கு வெளி மாநிலங்கள், அன்னைக்கு வெளிநாடுகள், அங்கிருந்து பூஜை புனஸ்காரம் செய்வதற்கென்று அழைத்து வரப்பட்டவர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக தங்களை வேறுபடுத்தி காட்ட வேண்டும் என்ற நிலைமை உள்ளவர்களாக உணர்ந்தார்கள். அதன் காரணமாக என்னைக்கும் இல்லாத ஜாதி பிளவு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் அப்புறம் தான் வர ஆரம்பிச்சது. பயிற்சி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும். இதுதான் யாதும் ஊரே யாவரும் கேளியர் அப்படின்னு சொன்னானே, அதுதான் நம்ம பாரம்பரியம். நமக்குன்னு மட்டும் யோசிக்கக்கூடாது, நம்மளை நல்லா பார்த்துக்கணும். நம்மளை நல்லா பார்த்துக்காம ஊரை பார்க்க முடியாது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஐஏஎஸ் இருந்தார், ரொம்ப நல்ல காரியம் செய்யணும்னு ஆசைப்படுவார். ஆனால் ஐஏஎஸ்ல வந்து வாழ்றதுக்கு தேவையான பணம் இருக்கும், அது ரொம்ப ஆடம்பரம் வாழ்றதுக்கு எதுவும் இருக்காது. அவர் ரிட்டையர் ஆகி ஒரு 10 வருஷம் கன்சல்டண்ட்டாக வேலை பார்த்தார். அந்த கன்சல்டன்ட் வேலை பார்த்து என்ன பண்ணார்? ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி, மொழி வளர்ச்சி, அதில் அவர் நம்பிக்கை உள்ளவராக இருந்தார். என்ன பண்ணார்? 40 லட்சம் ரூபாய் தூக்கி கொடுத்தார். அவரால் அதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க முடியாது. அப்போ என்கிட்ட சொன்னார், நான் முதல்ல ஐஏஎஸ் இல்லாமல் ஒரு பெரிய நிறுவனத்துக்கு போயிருந்தேன்னா இது மாதிரி எத்தனையோ என்னால் செய்ய முடிஞ்சிருந்திருக்கும். அந்நேரம் அதுக்கெல்லாம் வழி இல்லாமல் இருந்தது. அப்போ நம்முடைய நோக்கம் நல்ல கல்வி, முறையான கல்வி, தரமான கல்வி, அதை கொள்ளுவது, மனதில் சிறு வயதிலிருந்தே ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது. நாம் அனைவரும் சமம், இந்த நாட்டில் சமத்துவம் நிலவ வேண்டும். நம்முடைய இது என்ன சொல்லியிருக்கு? நம்முடைய கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லியிருக்கு? யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி பிரையாம்பிள் அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? We the people of India Dedicate to ourselves this constitution. இந்திய மக்களாகிய நாம் நமக்காக எங்களுக்காக இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி இருக்கின்றோம். நம்ம தான் எஜமானர்கள், வேற யாரும் கிடையாது. அதனால அம்மா பாட்டை தாத்தா பாட்டிட்டெலாம் போய் சொல்லணும். எலெக்ஷன் வந்துச்சுன்னா 3000 ரூபா, 3 கட்டிங்கு, 3 கோழி சாப்ஸு, இதுக்கு ஓட்டு போடாத. அதுக்கப்புறம் நீ லஞ்சம் வாங்கினீங்கன்னா அடுத்து லஞ்சம் வாங்குறது ஒன்றால் என்னன்னு கேட்க முடியாது. எவன் சரியானவனோ அவனுக்கு ஓட்டு போடுன்னு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். முறையான ஆட்சி நடக்கும்போது தான் நீதி நிலவும், சமதர்மம் நிலவும், சமத்துவம் கிடைக்கும். அந்த சமத்துவம் கிடைக்கிற நேரத்தில் தான் சமத்துவத்துக்கான வழிமுறை உருவாகும். இந்த வழிமுறை ஏற்கனவே நான் பல மாநிலங்களில் பார்த்துருக்கிறேன். இதில் ஒன்றிய அரசில் பணிபுரிஞ்ச போது தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் ஒரு பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லுவேன். ஒரு 100 வருஷமா ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிற நம்பிக்கை உள்ளவங்க தான், அல்லது நம்பிக்கை வைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டவர்கள் தான் இந்த மாநிலத்தை ஆட்சி புரிச்சாங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்தில் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், அதுக்கப்புறம் காமராஜர், அது காங்கிரஸுடைய ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், காமராஜர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அண்ணா, கலைஞர் கருணாநிதி, அடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்ஜி ராமச்சந்திரன், அடுத்து ஜெயலலிதா, இவங்க எல்லாருமே ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறத பற்றி நம்பினாங்க. அதுக்கப்புறம் உள்ளவங்களை பற்றி சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீங்களாக ஜட்ஜ் பண்ணிக்க வேண்டியதான். ஒருங்கிணைந்த வளர்ச்சி நம்பிக்கை இருந்துச்சா இல்லையா, விவசாய சட்டத்தை ஆதரிக்கணுமா வேண்டாமா, சிஏஏ இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற பற்றிலாம் அவங்க தான் யோசிக்கணும். நீங்கள் தான் அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும். ஒன்று மட்டும் உறுதியாக மனசில் வச்சுக்கோங்க, நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம்னா அந்த நாம் யாரு? நம்ம எல்லாரும் தான். அவர்கள் எந்த இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பது கேள்வியே அல்ல. அனைவரும் இந்தியர்கள். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர்னு சொல்லும்போது பாரதி யார் யாரெல்லாம் இந்த தாயுடைய மணிக்கொடியை பாதுகாக்கிறதுக்கு நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னார். செந்தமிழ் நாட்டு பொருணர், கொடுந்தீக்கண் மறவர், சேரண்டன் வீரர், சிந்தை துணிந்த தெலுங்கர், தாயின் சேவடிக்கு பணி செய்திடு துளுவர், கன்னட ரொட்டியரோடு போரில் காலனு மஞ்ச கலக்கும் மராட்டர், பொன்னகர் தேவர்களொப்ப நிற்கும் பொற்புடையார் ஹிந்துஸ்தானத்து மல்லர், பூதலமுற்றிடு வரையும் அறப்போர் வீரர் யாவும் மரப்பூர் வரையும் மாதர்கள் கற்புள்ள வரையும் பாரில் மறைவரும் கீர்த்திகொள் ரஜபுத்திர வீரர், பஞ்சநதத்து பிறந்தாரோடு முன்னை பார்த்த முதல் பலர் வாழ்ந்த நன்னாட்டார், துஞ்சும் பொழுதினும் தாயின் பத தொண்டு நினைந்திடும் வங்கத்தினோர். இத்தனை பேரும் சேர்ந்துதான் இந்த பாரதத்துல அங்கமா இருக்கிறதுனாலதான் பாரதம் இவ்வளவு ஸ்ட்ராங்கா வளர்ந்துகிட்டே போகுது.